Hello viewers. துன்பத்தை எவ்வாறு வெல்ல வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? ஏ அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், பி எதிர்த்து போராடுதல், சி துன்பத்திற்கே துன்பம் கொடுத்தல், டி துன்பத்தின் போது வருந்துதல். சரியான விடை சி துன்பத்திற்கே துன்பம் கொடுத்தல். உலகில் அதிக வெப்பமான இடம் எது? A Libya, B Japan, C Indonesia, D Antarctica. சரியான விடை ஏ லிபியா. தேக்கை விட கடினமான மரம் எது? ஏ முருங்கை மரம், பி ஈட்டி மரம், சி ஆலமரம், டி இலுப்பை மரம். சரியான விடை பி ஈட்டி மரம். சப்போட்டா மரப்பால் எதற்கு பயன்படுகிறது? ஏ ரப்பர் தயாரிக்க, பி சூயிங்கம் தயாரிக்க, சி பென்சில் தயாரிக்க, டி பேனா தயாரிக்க. சரியான விடை பி சூயிங்கம் தயாரிக்க. எந்த தொழிலுக்கு சூரியகாந்தி எண்ணெய் பயன்படுகிறது? ஏ பெயிண்ட் வார்னிஷ் தயாரிப்பில், பி பிரஷ் தயாரிப்பில், சி பென்சில் தயாரிப்பில், டி இவற்றில் எதுவுமில்லை. சரியான விடை ஏ பெயிண்ட் வார்னிஷ் தயாரிப்பில். நிலக்கரி அதிகளவில் எடுக்கப்படும் நாடு எது? A India, B China, C வங்காளதேசம், டி அமெரிக்கா. சரியான விடை டி அமெரிக்கா. சோடியத்தின் சிறப்பு என்ன? ஏ எரியும் தன்மையுடையது, பி எரியும் தன்மையற்றது, சி இது தண்ணீரில் எரியாது, டி இது தண்ணீரில் எரியும். சரியான விடை டி இது தண்ணீரில் எரியும். மிக குறைந்த நேரம் மலர்ந்திருக்கும் பூ எது? ஏ பார்லிப்பூ, பி குறிஞ்சிப்பூ, சி அல்லிப்பூ, டி முல்லைப்பூ. சரியான விடை ஏ பார்லிப்பூ. கண்ணாடி சோப்பு என அழைக்கப்படுவது எது? ஏ இரும்பு, பி எஃகு, சி மாங்கனீஸ், டி திரவம். சரியான விடை சி மாங்கனீஸ். இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை பெண்களின் எந்த உடலுறுப்பு மாறும்? ஏ தொடை, பி உதடுகள், சி இடுப்பு, டி புருவங்கள்.
சரியான விடை டி புருவங்கள். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.